என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து மிகப்பெரிய எதிரொலிப்பு என்ன எதிர்பார்க்க போறாங்கன்னாக்கா, தமிழக மக்கள் அதாவது குடும்ப தலைவிக்கு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இது தவெகவோட நிலைப்பாடு அப்படி தான் இருக்குது, அதிமுகவோட நிலைப்பாடு அப்படி தான் இருக்குது. திமுக என்ன செய்ய போகுது? குறிப்பாக தமிழக மக்களுக்கு நகைக்கடன் வச்சவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு என்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய செய்தி நமக்கு வந்திருக்குது. இன்னொரு ஒன்றரை வருஷம் தேர்தல் நடக்க போறதா இருந்தாலும் முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக அரசியல் வல்லுநர்கள், அரசியல் நோக்கர்கள், அரசியல் பார்வையாளர்கள் நமக்கு இந்த செய்தியை கொடுத்துருக்குறாங்க. இந்த என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா வந்துடுறேனே. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுக்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. சொல்ற ஆர்வத்தில் நான் பாது சொல்லிக்கிட்டே வந்துடுறேன் செய்தியை. சரி, உங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்லாம தமிழ் சொந்தங்களே, தமிழ் நெஞ்சங்களே, தேர்தல் வாக்குறுதியில் சுய உதவி குழுக்கள் தள்ளுபடி பண்றதா சொல்ல மிகப்பெரிய ட்ரெண்டிங். அதாவது மகளிருக்கு வந்து இடஒதுக்கீடு, மகளிருக்கு வந்து இலவச பேருந்து, மகளிருக்கு வந்து கல்வி உதவித்தொகை, மகளிருக்கு வந்து இன்னும் சொல்ல போனாக்கா திருமண உதவித்தொகை, மகளிருக்கு வந்து கலைஞர் மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய், இந்த மாதிரி கொடுத்து மகளிரை கணக்கு பண்ணதுனால மகளிரை வந்து கணக்குனாக்கா அவங்கள ச சரி பண்ணாதான் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை, பெரியவங்களை, ஹஸ்பண்டு, குழந்தைங்களை, அண்ணன் தம்பி எல்லாத்தையும் நம்ம கட்சிக்கு ஓட்டு போட வைப்பாங்கன்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு நல்ல ஒரு என்ன சொல்ல போனால் ஐடியா கைடு பண்ணி நல்ல ஒரு நிலைக்கு இந்த திமுக அரசோட ஓட்டு வங்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றுச்சு. அதன் அடிப்படையில் இப்போ எம்பி தேர்தலில் நாற்பது இடங்களில் வந்து அந்த கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய கூட்டணி வெற்றி பெற்றுச்சு நமக்கு பார்த்துருப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடைய தேர்தலில் வந்து கல்வி கடன், வாகன கடன், விவசாய கடன், சுய உதவி குழு கடன், பயிர் கடன் எல்லாத்தையும் வந்து தள்ளுபடி போறதா பண்ண போறதா ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதுல நகைக்கடன், இந்த நகைக்கடன் பெறத்துக்கு என்ன தகுதிகள் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம்னு சொன்னா, அவங்க வந்து குடும்ப அட்டை இதுல வந்து அரிசி கார்டு இருந்தாவே போதும், அவங்களுக்கு விவசாயம் சார்ந்த தொழில்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை விவசாயிகள், கைவிடப்பட்ட பெண்கள், அதாவது விதவைகள், அதாவது ஆதரவற்றவர்கள், கூலி தொழிலாளி, ஐடி கட்டாமல் இருக்கிறாங்கல்ல, இன்கம் டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறவங்க, ஐடி கட்டுறவங்களுக்கு இந்த விவசாய கடனில் நகைகள் தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. அதில் குறிப்பாக மூவட்டு இருபத்தி நாலு கிராம் தள்ளுபடிக்கு ஆயத்தமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேல நமக்கு வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா நாற்பது கிராம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி அஞ்சு பவுனுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லி ஏற்கனவே தள்ளுபடி பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து எண்பது லட்சம் பேருக்கு வந்து நகை கடன் தள்ளுபடி ஆச்சு. இந்த வருஷம் செய்திகளை நம்ம சேகரிக்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணு பவுனுக்கான வாய்ப்பு கண்டி பிரகாசமா இருக்குது. அதுக்கு மேல நீங்க போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நகையை எப்போ நீங்க வைக்கணும்னு கேட்டீங்கன்னா வர வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னும் ஒரு ஒரு இருபது நாள் தான் இருக்கு வருஷம் புத்தாண்டு பிறக்க போது மார்ச் ஏப்ரல் மேக்குள்ள நீங்க வச்சிருங்க.
நீங்கள் வந்து இடையில பார்ட் அமௌண்ட் கண்டிப்பாக கட்டிடாதீங்க. பார்ட் அமௌண்ட் இடையில வந்து பார்சல் அமௌண்ட் கட்டாது காட்ட கட்டாதீங்க. வட்டி கட்டி வைங்க. சப்போஸ் உங்களுடைய அந்த பீரியடு முடிஞ்சிடுச்சுனாக்கா நீங்கள் வந்து வட்டி கட்டி திரும்பி வச்சிருங்க, எடுக்காதீங்க. மூணு பவுனு, நாலு பவுனு, அஞ்சு பவுனு அந்த ரேஞ்சில் வைங்க. ஸோ நகை நிறைய இருக்கிறவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு மூணு பவுன் கண்டிப்பாக வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அசலும் வட்டியும் தள்ளுபடி பண்ணி நகையை உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கின காசு உங்கள் வீட்டில் இருக்கும், ஏதோ ஒரு செலவில் பூந்திருக்கும். அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியான உங்கள் பட்டியலை தமிழ்நாடு அரசு வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். நண்பர்களே, நம்ம வந்து அழுங்காம குலுங்காம நொங்கு நோகாம நொங்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அரசு கொடுக்குறத ஏன் நம்ம விற்க நம்ம வேண்டாம்னு சொல்ல, கரும்பு திங்க கூலியா அப்படின்னு சொல்லுவாங்க. கரும்பும் கொடுங்க, தமிழ்நாடு அரசுக்கும் ஓட்டு போடுறோம், எங்களுக்கு தள்ளுபடியும் பண்ணி கொடுங்க, மகளிர் உரிமை தொகையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தமிழ்நாடு அரசுக்கு தமிழக மக்களின் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். விலைவாசியை ஏற்றுக்காம பார்த்துக்கங்க ஐயா. விலைவாசி ஏற்றிவிட்டு நீங்கள் இலவசத்தை கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் சொல்லலை, அடுத்த விட்டு அக்கா சொல்றாங்க, மாமா சொல்றாங்க, அண்ணா சொல்றாங்க, சித்தப்பா சொல்றாங்க, நண்பர் சொல்றாங்க, ஆசிரியர் சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, விலைவாசி ஏறி கிடக்கு, விலைவாசி ஏறி கிடக்கு. ஒருத்தவங்க சொல்றாங்க, சார் இலவசத்தை கொடுத்துட்டு விலைவாசியை ஏற்றி விட்டாங்களே, நாங்கள் என்ன பண்றது? ஆயிரம் ரூபாய் கொடுத்து மூவாயிரம் ரூபாய் செலவாகுதே சார். சார் அதை வந்து கட்டுக்குள்ள வைக்கணும் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களின் சார்பாக அவங்களுடைய உருக்கமான வேண்டுகோளை டிடி சேனல் மூலமாக தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைந்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய அத்தியாயத்தோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.